நம்ம சேனலில் ஒரு நேரத்தில் கிரிக்கெட்டு அந்த மாதிரி விளையாட்டுகளெல்லாம் பற்றி நிறைய வீடியோ போட்டிருந்தோம். இப்போ போடுறதில்ல. சரி எதுக்கு அப்படின்னு நம்ம ஒதுங்கி இருந்தோம். ஆனால் நம்ம ஒதுங்கி இருந்தாலும் நம்மளை சும்மா இருக்க விட மாட்டாங்க போல் ஆர்சிபிக்காரங்க. ஸோ இது வந்து ஆர்சிபிக்கான வீடியோ கிடையாது. அதனால் ஆர்சிபி ரசிகர்களாக இருந்தால் தயவுசெய்து ஸ்கிப் பண்ணிவிட்டு ஓடி போயிருங்க. என்னென்னா, விராட் கோலி வந்து சென்னை சூப்பர் கிங் அணியோட ஜெயித்தோடனே எந்த அளவு அக்ரஸிவாக இருந்தான். ஸோ அது தேவையில்லாதது. அதனுடைய விளைவு தான் இந்த வீடியோ. அதாவது என்ன மாதிரி மனநிலைமையில் வெற்றி களிப்பில் நம்ம இருந்தாலும் ஒருத்தங்க தோற்று போய் நிற்கிறாங்க, அவங்களே மன தைரியப்படுத்திக்கிட்டு கை கொடுக்க வந்திருக்காங்க. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தோற்ற அணி வந்து வெளியே வராது. ஒரு சில இடங்களில் நம்ம பார்த்துருக்கோம், கை கொடுக்க வராமல் போயிடுவாங்க. ஆனால் வெற்றி பெற்றவங்க தைரியமாக நின்று கை கொடுக்கணும் அப்படின்னு நிற்பாங்க. ஆனால் இங்கே அப்படியே மாறி சென்னை சூப்பர் கிங் அணியை சேர்ந்த தோனி உட்பட எல்லாருமே கை கொடுக்கறதுக்கு தயாராக நின்னாங்க. ஆனால் ஆர்சிபி காரனுங்க என்னமோ இந்த உலக கோப்பையை ஜெயித்த மாதிரி பைத்தியக்காரனுங்க உள்ளே கடந்து சுற்றிட்டு இருக்கிறானுங்க, கிரவுண்டை சுற்றிட்டு இருக்கானுங்க. அதான் நாய்க்கு தேங்காய் கிடச்ச மாதிரி அவன் ஒரு மேட்ச்சு வின் பண்ணி கப்பையே அடித்தானுங்க. அப்படியே பார்த்தாலும் அது கூட அடிக்கலை. என்ன இருந்தாலும் கிரிக்கெட் ஜாம்பவான் தோனி நிற்கிறாப்புல கை கொடுக்குறதுக்கு. சரி ரைட்டு, நம்ம கை கொடுத்து எல்லாம் முடித்து அவங்கள அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தலைகீழ நின்னாலும் எவனும் நம்மளை பார்க்க போகிறது இல்லை. ஆனால் அதை செய்யாமல் எதுவுமே களத்தில் யாருமே இல்லாத மாதிரி அவனுங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சானுங்க. இப்போ போச்சா? எனக்கு தெரியும்டா, அந்த சீக்கா இருக்கான் பாருங்க, சீக்கா, அவன் எப்போ ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணாலே அப்போ விளங்காதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இன்றைக்கி நடந்த மேட்ச்சு சீக்கா வந்து விராட் கோலி விராட் கோலி, என்னடா விராட் கோலி எவ்வளோ விளையாடினாலும் செல்ஃப், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா தனி மனித ஒழுக்கம் கண்டிப்பாக வேணுங்க. ஒரு அணி தோற்று தோல்வியில் அந்த வீரர்களுடைய மனநிலைமை எப்படி இருக்கும்? இவன் பெரிய இவனாட்டம் கால் கால்னு கத்துனா வச்சானுங்களா ஆப்பு ஆறாறு. இனி என்ன பண்ணுவீங்க? மண்ணள்ளி தின்னுங்கடா. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி தான். இந்த வீடியோ வந்து நான் எப்போனா ஆர்சிபி வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்கு ஆடும்போதே இந்த வீடியோவை ரெடி பண்ணி வச்சிட்டேன். ஏன்னா எப்படியோ தெரியும், இவனுங்க வந்து 11 ஓவருக்கு 90 அந்த ரேஞ்சில் தான் அடிச்சிருந்தாங்க. அதாவது 11.5 ஓவருக்கு 94, 2 விக்கெட்டு போயிடுச்சு. முக்கியமான விக்கெட்டு. கால் கால்னு கத்துவானே கோலி, கோலியையும் தலையை திருப்பி போட்டான். யார்? சகல். கரெக்டாக பாலை போட்டு தலையை திருகி போடா அப்படின்னு கண்ணீரோட தான் வெளியே உட்காந்துருந்தான். இது தேவையாங்க? வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் கிடையாது. அது தோனிக்கு தெரியும்.
எல்லா கப்பையும் அடித்து இந்தியாவுக்கு கொடுத்தாப்புல. அது மட்டும் இல்லாமல் 5 ஐபிஎல் கோப்பையை அடித்து வைக்க இடம் இல்லாமல் வச்சுட்டு போயிட்டார். அப்பேற்பட்ட ஆளை இப்படி பண்ணலாமா? அதுவும் இல்லாமல் இது வந்து இன உணர்வு உள்ள மாதிரி சிஎஸ்கே தோத்ததுமே சிஎஸ்கே ரசிகர்களை பெங்களூரில் வெளியே வச்சு எல்லாருமே அவங்கள டீஸ் பண்ணதாகவும் காவல்துறை தடியடி நடத்தின அளவுக்கு வந்து நிலைமை அப்படி இருந்ததுன்னு செய்திகள் வருது. பட் அதை வந்து அதிக அளவில் எங்கேயுமே போடலை. ஏன்னா தமிழன் ஈனாவானா, எவனும் கேட்க மாட்டான். அப்படியே போட்டாலும் என்ன, அப்படியே அறுத்தா தள்ளிடுவானுங்க, எதுவும் செய்ய மாட்டானுங்க. இருக்கிறவங்க எதுவும் கேட்க போகிறதும் கிடையாது. அதனால் அது ஒரு மேட்ரே இல்லாமல் கடந்து போயிடுச்சு. ஆனால் அதே இது அதை தமிழை அப்படியே பண்ணியிருந்தானுங்கன்னா இது வேர்ல்டு லெவல் பிரச்சனை ஆக்கியிருப்பாங்க. ஆனால் தமிழனுக்காக யாரும் குரல் கொடுக்கவோ குரல் கொடுக்குறவங்கள சப்போர்ட் பண்ணவோ இங்கே ஆள் கிடையாது. சரி, அது ஒரு பார்ட்டு. ஆனால் தமிழன் எங்கே போனாலும் தமிழன் தாங்க. அவன் ஜீன், அவன் உணர்வில் மற்றவங்களை மதிக்கணும், எந்த காலத்துலேயும் வன்முறையை கையாளக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பான். ஆனால் இந்த பைத்தியக்காரனுங்களுக்கு, ஆர்சிபி பைத்தியக்காரனுங்களுக்கு அது வந்து தெரியவே தெரியாதுங்க. அந்த இதுக்காக தான், அந்த வெறிக்கு தாங்க இந்த வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். இந்த நாய்களை வந்து வீட்டுக்கு அனுப்பணும். அவங்க அழுகிறத நம்ம பார்த்து சிரிக்கணும். ஸோ கடைசியில் அது எப்படி அழுதானுங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு போடுறேன். அதையும் எப்படி இன்னும் பண்ணுறேன். இப்போ வந்து 12.3 ஓவருக்கு 3 விக்கெட் போயிடுச்சு. ரைட்டுங்களா? சோழி முடிஞ்சு, கோழி தலையை திருக்கியாச்சு. அவ்வளோதாங்க மேட்ச்சு. இதுதாங்க வாழ்க்கை. தோக்கிறவன் ஜெயிப்பான், ஜெயிக்கிறவன் தோப்பான். நீங்கள் சும்மா இருந்திருந்தா சிஎஸ்கே ரசிகர்கள் ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பான் கண்டிப்பாக. ஈ சால கப்பு நமதே, கக்கூசு கப்பு கூட அவனுக்கு கிடைக்காதடா பைத்தியக்காரா. இந்த கோழிக்காகவே இந்த கப்பு அவனுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நம்ம இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்த்து காத்திருந்த மாதிரியே ஆர்சிபி 19 ஓவர்லேயே சோழி முடிஞ்சுச்சு. நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், கோழி தலையை திருப்பி போட்ட மாதிரி திருப்பி போட்டானுங்க ஆர்ஆர். சூப்பருங்க. இது எல்லாருக்கும் கோழியே தன்னை வந்து மறுபரிசீலனை செஞ்சுக்கணும். ஆக்ரோஷம் இருக்கணும், ஆனால் அது வந்து வன்முறையாக இருக்கக்கூடாது. இது கோழிக்கு மட்டும் இல்லை, அதை பின்பற்ற எல்லாருக்கும் இதே கதை தான். அதனால் சகோதரத்துவத்தை போற்றுவோம். எல்லாரும் நம்ம ஒரு தாய் மக்கள் போல் வாழ்வோம். நன்றி.